ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் Kamal Haasan. வந்து வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ எல்லாம் எப்படி இருக்கீங்க? தக் லைஃப் படம் கொஞ்சம் அப்படியே ஸ்லோவாக பிக்கப் ஆகுது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ நிறைய சங்கிகளின் ரிவ்யூஸ், அது மட்டும் இல்லாமல் பெய்ட் ரிவ்யூவர்ஸின் மாயாஜாலங்கள் எல்லாம் சேர்ந்து தக் லைஃப் படத்தை வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் செல்ஃப் எடுக்காமல் போயிடுச்சு. ஸோ கமல் சார் வந்து தமிழக மக்களுக்காக வேறு லெவலில் மன்னிப்பு கேட்க முடியாது போடான்ற மாதிரிலாம் சொன்னார். ஆனால் அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா வாய் வார்த்தையில் பேசிட்டு நான் அஞ்சு தடவை பார்க்க போகிறேன், ஏழு தடவை பார்க்க போகிறேன்னு சப்போர்ட் பண்ணுற மூதேவிகள் எல்லாம் சரி படத்தை பற்றி பாசிட்டிவாக போட்டு போயிருக்கலாம், இல்லை வந்து நல்லா இருக்குது இது கொஞ்சம் ஓகே பெட்டராக பண்ணியிருக்கலான்ற மாதிரி ரிவ்யூ பண்ணியிருக்கலாம். அதை விட்டுட்டு தக் லைஃப் வந்து வேஸ்ட் லைஃபு, தக் லைஃப் வந்து பார்த்தீங்கன்னா தகரத்தப்பா லைஃபு, அப்புறம் மாதிரி ஒரு ஒன்றும் பண்ணல அந்த படத்துக்கு ஒன்றுமே கிடையாது, ஈஸியான ஒரு கான்செப்ட் தான் அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட விமர்சனங்கள் வந்து பயங்கரமாக போட்டு விட்டுட்டு என்னடா இது அப்படின்ற மாதிரி யோசிக்கும் பொழுது கலெக்ஷன் ரிப்போர்ட் எடுத்து பார்த்தா ஆச்சரியமாக இருக்குது. மூன்று நாட்களில் நூறு கோடி ரூபா தாண்டிடுச்சு அப்படிங்கிறது பார்க்கும் பொழுது எல்லாத்துக்கும் வயிறு எரிய தான் செய்யும். தேர்ஸ்டே, ஃப்ரைடே, சாட்டர்டே மூன்று நாள் முடிவில் முதல் நாள் ஐம்பது கோடி, ரெண்டாவது நாள் முப்பது கோடி ரூபாய், மூன்றாவது நாளும் வந்து பார்த்தீங்கன்னா முப்பது கோடி ரூபாய் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு நூற்றி பத்து கோடி ரூபாய் இந்த படம் மூன்று நாட்களில் வந்திருக்கு. ஸோ நாளைக்கு ஒரு தேர்ட்டி வரும். ஸோ சா சாட் சண்டேயோட அந்த பல்ஸ் முடிஞ்சிடும். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அப்படி இப்படின்னு போனால் கூட ஒரு ஒன் ஃபிஃப்டி வரைக்கும் தக் லைஃப் வந்து எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறது தான். ஸோ பட்ஜெட் வந்து ரொம்ப அதிகம், டூ ஃபிஃப்டி கிட்ட, ஒன் ஃபிஃப்டிங்கிறப்ப லாஸ் தான் இந்த படம். ஸோ ஆனால் தேட்ரிக்கலாக நம்ம பார்க்கும் பொழுது கமல் சார் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவர் வந்து இந்த படத்தை சேட்டலைட்டுக்கும் இது மட்டும் தான் விற்றுருக்கேன்னாரு. ஸோ அப்படி பார்க்கும் பொழுது இரநூறு கோடி ரூபா வந்துடும். ஸோ இரநூறு ப்ளஸ் நூற்றம்பதுங்கிற முந்நூற்றம்பது. ஸோ போட்ட காசு தான் எடுத்திருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ தக் லைஃப் நிஜமாவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏமாற்றம் தான் கமல் சார் ஃபேன்ஸுக்கு அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா படத்தில் கமல் சார் என்ன குறை அப்படின்னு சொல்லி ஏதாவது பாக்ஸ் ஆஃபீஸில் ஏமாற்றம், படத்தில் ஏதாவது ஏமாற்றமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த படத்தை நான் மூணாவது தடவை நேற்று பிவிஆர் பலாசோல வந்து பார்த்தேன். கிட்டத்தட்ட கரெக்டாக ஏழு முப்பத்தஞ்சு ஷோ உள்ளே போகிறேன். என்னடா அது அப்படின்ற மாதிரி யோசிக்கும் பொழுது பல லேயரில் எனக்கு கனெக்ட் ஆகுது. அதாவது நம்ம ஏற்கனவே படம் பார்க்குறப்ப நம்ம என்னடா இது ஒரு சில இது முதல் தடவை பார்க்குறப்ப கொஞ்சம் கிளாரிட்டி இல்லாமல் இருந்தது. ஃபஸ்ட்டு வந்து நாசர் தான் சுட்டார் அப்படிங்கிறதே எனக்கு தெரியாது, யாரோ சுட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருந்தேன். பட் நாசர் தான் சுட்டாங்கிறது செகண்ட் டைம் பார்க்கும் பொழுது தெரியும். ஒவ்வொரு லேயர்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அண்ணனை விட்டு கொடுக்காத ஒரு தம்பி கேரக்டரில் கமல் சார்.
என்னதான் இருந்தாலும் அமரையும் வந்து எனக்கு வந்து பயங்கரமான ஒரு க்ளோஸ், அவன் என்னுடைய மகன் மாதிரி அப்படின்ற மாதிரி அவர் பார்த்த விதம். அப்புறம் கமல் சாரோடைய ஒய்ஃபான ஜீவா, அவங்க கூட இவருடைய க்ளோஸ்னஸ் எப்படி. ஸோ இதெல்லாம் இழந்து வாழ்க்கையில் தனிமரமாக நிற்கக்கூடிய ஒரு ஒரு கேரக்டர் கடைசி வந்து பார்த்தீங்கன்னா ஜீவாக்காக என்ன பண்ணுறார் அப்படின்ற ஒரு விஷயத்தோட படம் வந்து முடியுது. ஸோ இதில் பல லேயர்ஸ் இருக்குது, ஏமாற்றம் இருக்குது, துரோகம் இருக்குது. ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நாயகன் படத்தோடைய இம்பேக்ட் இதில் வந்து நிறைய கிரியேட் பண்ணியிருக்காங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா யார் அடித்தாரோ சாங்கு, இங்கே வந்து அஞ்சு பண்ண பூவே சாங்கு. அங்கே நீங்கள் சரண்யா எடுத்துக்கிட்டிங்கன்னா இங்கே வந்து த்ரிஷா. ஸோ இந்த மாதிரி நீங்கள் கேரக்டரை கூட லேபிள் பண்ணலாம், ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரியான ஒரு விஷயம் இருக்குது. அதே மாதிரி பிட்ரே பண்ண எல்லாத்தையும் வந்து கமல் சார் கொல்லலை பார்த்தீங்களா? சிம்புவோட ஃப்ரெண்டாக இருக்கக்கூடிய ஒரு நபர் வந்து துப்பாக்கி எடுத்து அவர் நாட்டில் வைக்கும் பொழுது அப்படின்ற மாதிரி ஒரு ரெண்டு அறையை போட்டு விட்டுருவார் கமல் சார். அது சிம்பு கையால் தான் சாவான் கடைசி அப்படிங்கிறது நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, லேயர் பை லேயர் இந்த படத்துக்கு வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க. எப்படி முத வந்து இருக்குது, அவர் போன பிறகு எப்படி வந்து பார்த்தீங்கன்னா சிம்பு வந்து டேக் ஓவர் பண்ணுறாரு, சிம்புவுக்கு வந்து ஒரு விஷயம் கொடுக்குறாரு கமல் சார். சிம்பு அதை எப்படி பண்ணுறாரு, எப்படி அந்த சந்தேகம் ஏற்பட்டு அவங்க ரெண்டு பேருக்குள்ளே ஒரு மனக்கசப்பு ஏற்படுது, அதை சுற்றி நின்று காவு வாங்குற ஒரு நாலு பேர் சேர்ந்து சிம்புவை குழப்பி விட்டு அவங்க அப்பாவை கமல் தான் கொன்னார் அப்படின்ற மாதிரி சொல்லி அவரை வந்து இது பண்ணி வைக்கிறது. இன்னொன்று நீங்கள் கவனிச்சிங்கன்னா த்ரிஷாவுக்கு ஒரு டைலாக் இருக்கும், ஏங்க உங்கள் தம்பி மாதிரி வளர்த்தீங்க, தம்பி பண்ணுற வேலையை என்கிட்ட நான் அழுக்கு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ த்ரிஷாவுக்கு கமல் சார் மேலே தான், இவர் சிம்பு மேலே இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படிங்கிறதையும் பார்க்க முடியுது. ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமும் இந்த படம் வந்து ரொம்ப ஆழமாக நம்ம பார்க்கும் பொழுது பேசலாம். ஸோ இதெல்லாம் ஸ்லோ பாய்சன் மாதிரி. ஏஆர் ரஹ்மானுடைய மியூசிக் முதல் பார்க்கும்போது தேவியில் பார்த்தேன், எனக்கு பெருசாக எஃபெக்ட் இல்லை. அடுத்து ரெண்டாவது பார்க்கும்போது கமலாவில் பார்த்தேன், அங்கேயும் பெருசாக எனக்கு தோணலை. பட் பேலஸோவில் பார்க்கும் பொழுது அந்த ஐமேக்ஸில் இந்த சவுண்ட் சிஸ்டமில் சரௌண்டில் எனக்கு வந்து மிரண்டு போயிட்டேன். ஏஆர் ரஹ்மான் அப்படி ஒர்க் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது லேயர் லேயராக தெரியுது. இந்த படத்தில் நடிக்கக்கூடிய சின்ன சின்ன கேரக்டர்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய முழு எஃபர்ட்டை போட்டிருக்கிறது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. எல்லாருமே அவங்களுடைய பர்ஃபெக்டை கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறதை பார்க்கும் பொழுது இந்த படம் நிஜமாவே கமல் சார் வரிசையில் இந்த அன்பே சிவம் அந்த கேட்டகரி தான். இப்போ விட்ருவாங்க, பத்து வருஷம் கழிச்சு சார் என்னடா இப்படி மேக் பண்ணியிருக்கான், துப்பா இந்த மாதிரி ஷார்ட் எப்படியா இருக்குது, ஏன் என்னையா பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்ற மாதிரி இந்த வாயில் எந்தெந்த வாயெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரிவ்யூவில் கேவலப்படுத்திச்சோ அந்தந்த வாயெல்லாம் புகழ்ந்து பேசும். நீங்கள் வேணால் எழுதி வச்சுக்கோங்க, இது ஒரு கல்ட் கிளாசிக் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு வேறு லெவலில் நம்ம கொண்டாடப்பட வேண்டிய ஒரு படம். பட் it's okay. இப்போ ஃபுல் ஆஃப் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கஞ்சா இழுக்கிறது, சுட்டுக்கிறது மாற்றி மாற்றி இப்படி தான் படம் எடுக்கிறாங்க தவிர ஒரு கதையுள்ள ஒரு படம் ப்ரெடிக்டபுள் ஸ்க்ரீன் பிளே தான், அதில் ஒன்று மாற்று கருத்தும் இல்லை. ப்ரெடிக்டபுள் ஸ்டோரி தான், காலாங்காலம் கொட்டை தின்னு பழம் தின்ன ஸ்டோரி தான். ஆனால் அந்த மேக்கிங் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, நல்லா பண்ணியிருக்காரு.
திருப்தியாக இருக்குது அப்படிங்கிறது தான் என்னுடைய ஃபீட்பேக். சரியா? ஸோ அதை நான் சொல்லிடுறேன். சரி, மூன்றாவது நாள் என்ன கலெக்ஷன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நூற்றி பத்து கோடி ரூபா தக் லைஃப் வந்து மூன்று நாட்களில் எடுத்திருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஓகே, ஸோ நான் மூணு தடவை பார்த்துட்டேன். நீங்கள் எத்தனை தடவை பார்த்துருக்கீங்க தக் லைஃப்ங்கிறத கீழே கமெண்ட்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள். சரியா? அடுத்து இந்த பாண்டான்னு சொல்லிட்டு ஒரு ரிவ்யூவர் இருக்காங்கல்ல, பிரசாந்த் அப்படின்ட்டு, அவன் வந்து பார்த்தீங்கன்னா நீயா நான் ஒரு ப்ரோக்ராம் போய் மாட்டிக்கிட்டான். ஒரு பொம்பளை வந்து கிழிச்சு விட்டாங்க. ஒரு ஒரு பெண்மணி என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, எதுக்கியா நீங்கள் வந்து ஹீரோ துதி பாடுற, ஆ உனக்கு என்ன ஃபிலிம் ரிவ்யூ தானே இன்னும்? ஆமாங்க நான் மூடிட்டு அதை பார்க்குறேன்ட்டு. நீங்கள் பெய்ட் பண்ணுவீங்களா, பெய்ட் ரிவ்யூ தான் வாங்குங்கன்னு கேட்டதுக்கு ஐயோ நான் நல்லவங்க அப்படின்ற மாதிரிலாம் சொன்ன பாண்டா, அடுத்து அந்த அபிஷேக்னு சொல்லிட்டு ஒரு பிக் பாஸ் ஒன்று போச்சு பாருங்க, அஞ்சாவது சீசனுக்கு ஒரு மென்டல், அதில் கேட்குறாங்க. அது கமல் ரசிகன்னு சொல்லி சும்மா சீன் போட்டு தெரியும். அதை கேட்கும் பொழுது அதுவும் வந்து இல்லை இல்லை நான் அப்படிலாம் பண்ணதில்லை, எங்களுக்கெல்லாம் வந்ததில்லை அப்படின்ற மாதிரி சும்மா உருட்டிட்டு, அடுத்து ஒரு நியாயமான ஒரு நபர், ஹிந்து நினைக்கிறேன், ஹிந்து ரிவ்யூ பண்ணுறவர், பேர் எனக்கு தெரியல, அவர் சொல்லிட்டார், எனக்கு வந்து ஒரு விமர்சனம் வந்துச்சு, இருபத்தஞ்சாயிரம் கொடுக்க சொன்னாங்க ஒரு ஒரு ஹீரோவை பற்றி. நான் அந்த படம் நல்லாவும் இல்லை, நான் வந்து கொடுக்குற வேண்டிய ஒரு கட்டாயத்தில் நான் நான் வந்து வாங்க மாட்டேன்ட்டேன். பட் நான் வந்து மிக்சடாக தான் கொடுத்துருந்தேன். பட் எல்லாருமே புகழ்ந்திருந்தாங்க. ஸோ எனக்கு பார்க்க முடியுது நிஜமாவே இவங்க வந்து காசு வாங்கியிருப்பாங்கிற மாதிரி தோணுது அப்படின்னோடனே நம்ம பாண்டா பிரசாந்தோடைய மூஞ்ச பாருங்க அந்த கிளிப்பில் அவர் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கும் பொழுது மூஞ்சி தான் மாட்டிக்கிட்டான். ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தக் லைஃப் வந்து இந்த ப்ரொமோஷன்ஸோ எல்லாம் வந்து காலி பண்ணது இவங்களுடைய இந்த முட்டாள்தனம் தான். பெய்டு ரிவ்யூ எவனா கொடுத்துருக்கேன், அது எந்த நாதாரி காசு கொடுத்துச்சு அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ரஜினி சைட்லேருந்து அவ பொண்ணு கொடுத்தாளா அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் போயிட்டுருக்கு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பிஜேபியிலேருந்து ஏதாவது கொடுத்தாங்களா எனக்கு தெரியல. இருந்தாலும் இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றம்பது கோடி கலெக்ஷன் வருங்கிறது நமக்கு ஆறுதல் தான். ஏன்னா இவ்வளோ நெகட்டிவ் வந்த பிறகும் இந்த படம் இவ்வளோ தூரம் எந்திரிக்கிறது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு விஷயமா நான் பார்க்குறேன். That's okay. Kamal sir ரசிகர்கள் இதை கொண்டாடுவோம். இந்த மாதிரி ரிவ்யூவர்ஸோடைய ரிவ்யூவை புறக்கணிப்போம். வேற என்ன பண்ணுறது? பாருங்க, ஜாலியாக இருங்க. மற்றபடி அவன் நம்பாதீங்க. நீங்கள் போய் பார்த்து எதையும் நம்புற வரைக்கும் நம்பாதீங்க. இவனுங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா விஷச்செடி மாதிரி பிடுங்கி போடணும் இந்த மாதிரி ஆட்கள் எல்லாம். மாட்டிக்கிட்டான் பாருங்க பிரசாந்த். ஸோ அந்த மாதிரி தான் நான் சொல்கிறேன். ஓகேயா? ஸோ அதை பார்த்து பார்த்துக்கோங்க. யாரையும் வந்து அவ்வளோ சீக்கிரம் நம்பி படத்தை வந்து பார்க்காதீங்க அப்படிங்கிறது தான். சரியா? நீங்களாக போய் பாருங்கள், அவ்வளோதான். எனக்கு அப்படி தான் தோணுது. நீங்கள் எப்படி பார்க்குறீங்கிறத சொல்லுங்கள். அடுத்து ஆர்கேஎஃப்ஐல எஸ்யூ அருண்குமார் அவர்கள் சித்தா படம் எடுத்தார்ல அந்த இயக்குனர் வீரதீர சூரன், கமல் சாரோடைய அக்ரிமெண்ட் சைன் பண்ணியிருக்காரு. ஸோ ஆர்கேஎஃப்ஐல அடுத்த படம் இயக்கக்கூடிய இயக்குனர். பட் இவர் வந்து கமல் சாரை வைத்து இயக்குகிறாரா அப்படிங்கிறது தெரியல. அக்ரிமெண்ட் சைன் பண்ணியிருக்காரு. மேபி புது ஹீரோவாக இருக்கலாம், இல்லை ஒரு அமரன் மாதிரியோ இந்த மாதிரி ப்ரொடக்ஷன் கம்பெனி ஏதாவது பண்ணி கமல் சார் வந்து டேரக்ஷனுக்கு வாய்ப்பு கொடுக்கலாம். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். கேஎஸ் டூ தேர்ட்டி செவனுங்க அப்டேட் வந்துருச்சு. ஃபுல் ஆக்ஷன் மூவிங்க, ஏற்கனவே சொன்னது தான். சரியா? ஆனால் இதில் என்னென்னா இந்த ஆக்ஷனுக்கே இவங்க தாங்கலை. அடுத்த படம் வந்து குருதி புனர் ஸ்டைலில் இருக்குன்ற மாதிரி அன்பரி ஒரு இதில் சொல்லியிருக்காங்க. சரியா? அது மட்டும் இல்லாமல் இன்னும் நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும், அந்த படத்துக்கு ஈரோடில் சத்தியமங்கலம் அப்படின்ற ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ளே வந்து பயணம் பண்ணுறாங்க. ஸோ ஒரு ரெண்டு மாதம் கால் ஷீட் வந்து கமல் சார் கொடுத்துருக்காரு அப்படிங்கிறது தான் அப்டேட். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் எந்த அளவுக்குள்ள வந்து மிரட்ட போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, அடுத்ததான் இந்தியன் த்ரீக்கு என்ன அப்படிங்கிறத பேச்சுவார்த்தை நடத்தி என்ன பண்ண போகிறாங்கிறத நான் உங்களுக்கு போடுறேன். ஏன்னா இந்தியன் த்ரீ ஆரம்பிக்கிற மாதிரி தான் அப்டேட். ஸோ மாற்றி மாற்றி தான் ஷூட்டிங் போவார்னு நினைக்கிறேன். சரி, தீ ஏன் வரல பாட்டு பாடுறது? எது சின்மையை வச்சு பாட்டு பாடினாங்க, அதனால தான் இந்த பிரச்சனை வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. தீக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே விசிட்டிங் விசா தான் கொடுத்துருந்தாங்களாம். ஸோ அதில் ஒரு பாட்டு ஏற்கனவே பாடிட்டு போயிட்டாங்க போல். அது அந்த பாஸ்போர்ட் ஆஃபீஸ்லேருந்து ஒரே விசா ஆஃபீஸ்லேருந்து கேட்டு என்னங்க உங்களுக்கு உங்களுக்கு பாட தான் சொல்லி சுற்றுலா தான் கொடுத்துருந்தோம்னு சொல்லி அது பெரிய பிரச்சனை ஆக்கிட்டாங்களாம். இப்போ அதனால தான் அவங்க பெர்மிஷன் கேட்கும்போது அவங்க கொடுக்கல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அதனால தான் தீ வரல, சின்மயி வந்து பாடியிருக்காங்க அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. சரி, இந்த மாரிதாஸ் அடுத்து எடுப்போம். சரியா? இந்த சொரிதாஸ் வந்து என்ன பண்ணுறான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிச்சைக்கார பையன் அவனுடைய சேனல் நீங்கள் பார்த்தீங்கன்னா கீழே போய் சப்ஸ்கிரைபர்ஸ் கிட்ட பிச்சை கேட்பான், போய் ஏதாவது ஒரு ரூபா கொடுங்க, ரெண்டு ரூபா கொடுங்க அப்படின்ட்டு. இவன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தவங்க காசில் வந்து ஏமாத்தாமல் பண்ணுங்கடா, கருப்பு பணம் கருமன் வந்து கருப்பு பணம் வச்சுருந்தாராம். சரியா? அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுக்கு முன்னாடி கமலஹாசன் அவர்களுக்குடைய ப பட்ஜெட்டு சம்பளம் எல்லாம் கம்மி, அவருக்கு வந்து இவ்வளோ தான் சொத்து சம்பத்தம் பண்ணியிருக்காரு. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பாருங்கள், இப்போ மாநிலங்களவை எம்பி ஆகும் பொழுது அவர் வந்து பயங்கரமாக கார் வாங்கியிருக்காரு, அது வாங்கியிருக்காரு, இது வாங்கியிருக்காரு. சரிடா மூதேவி, இப்போ என்ன சொல்ல வர அப்படின்னா அதுக்குள்ளே டிஎம்கே பணமா. டேய் மூதேவி, ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி ஆரம்பித்து அதில் கஷ்டப்பட்டு விக்ரம்ங்கிற ஒரு படத்தை பண்ணி அது நானூற்றி ஐம்பது கோடி ரூபா கணக்கில் காட்டினது. எனக்கு தெரிஞ்சு அந்த படம்லாம் அறுநூற்றி எழுபது எழுநூறு போயிருக்கும். ஏன்னா biggest hit of the year அது. சரிங்களா? ஸோ அப்படி இருக்கும் பொழுது அந்த படத்தில் சம்பாதிச்ச காசு எங்கே சொல்கிறா, எங்கே போவோம்? கார் தான் வாங்குவார். சரி, அடுத்து அமரன் ஒரு படம் எடுத்தார், நூறு கோடி பட்ஜெட்டில் நானூறு கோடி வருமானம்டா அவருக்கு. அதெல்லாம் நீ என்னடா கணக்கில் சேர்ப்ப? அவருடைய பட்ஜெட் சேலரி எங்கே போயிடுச்சுடா விக்ரமுக்கு அப்புறம்? நூறு கோடி ரூபாடா அவர் சேலரி. அவர்கிட்ட பிஎம்டபிள்யூ ஐ செவன் இல்லைன்னா நீ ரால்ஸ் ராய்ஸு பென்ட்லி அந்த மாதிரி கார் வாங்கணும்டா அவர். முதேவி அவர் இந்த இந்த சின்ன கார் வாங்கிட்டு இருக்காருன்னா உனக்கு என்ன எல்லாமே உனக்கு இதே வந்து கொடுப்பானா? இல்லை மு க ஸ்டாலின் தான் கொடுப்பாரா? சும்மா உட்காந்துக்கிட்டு உனக்கு வேணா பிச்சை எடுத்து தின்னுறா, அதுக்காக கமலஹாசன் அவர்களை பேர் எடுத்து திங்கிற அப்படிங்கிறது என்னுடைய பாயிண்ட். நீங்கள் எப்படி பார்க்குறீங்கிறத கமெண்ட் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். உங்களுக்கு.